Mister perfect men wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக 26க்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது Tamil நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
கோவில் திருவிழாவை தடுத்து நிறுத்தி இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், கோவிலில் பன்றி கடா வெட்டக்கூடாது அப்படின்னு எதிர்ப்பு காட்டக்கூடிய பள்ளிவாசல் ஜமாத்தார்கள், என்ன நடக்கிறது வேலூரில் அப்படின்னு ஒரு செய்தி. இந்த செய்தியை பார்த்தோன்னே மக்கள் பல பேருக்குமே, ஏன் எனக்குமே, நானுமே என்ன நினைச்சேன்னா, ஏன் கோவில் திருவிழாவை போய் இவங்க போய் தடுத்து நிறுத்தணும், கோவிலில் பன்றி கடா வெட்டினா இவங்களுக்கு என்ன வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த செய்தியை மேலோட்டமாக பார்க்கும்போது எனக்குமே அதை தான் தோணுச்சு. அதுக்கப்புறம் இந்த செய்தி உண்மையிலே அங்கே வேலூரில் என்னதான் நடந்துட்டு இருக்குது, குறிப்பாக இந்த கேஸை ஹேண்டில் பண்ணக்கூடிய டிஎஸ்பி, அங்கே இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர், வட்டாட்சியர், வருவாய் கோட்டாட்சியர்னு சொல்லி எல்லாருடைய கருத்துக்கள், குறிப்பாக உள்ளூர் மக்கள், அங்கே இருக்கக்கூடிய இந்து மக்களுடைய கருத்து, அங்கே களத்தில் இருக்கக்கூடிய தமுமுக சகோதரருடைய கருத்து, எல்லா விஷயங்களையுமே தரவா ஆராய்ஞ்சதுக்கு பிறகுதான் சங்கிகளுடைய அரசியல் எவ்வளோ சல்லித்தனமானது அப்படிங்கிறது புரிய வருது. இப்போ வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குடியாத்தம், அங்கே இருக்கக்கூடிய ஜிட்டப்பள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் மக்கா மஸ்ஜித் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசல், கிட்டத்தட்ட ஒரு 90-100 வருஷத்துக்கு மேலே அந்த பள்ளிவாசல் அங்கே இருந்துட்டு இருக்குது. இஸ்லாமியர்களுமே அங்கே கணிசமாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. இப்போ இந்த பள்ளிவாசல் இருக்குது. பள்ளிவாசல்ல இருந்து ஒரு 100-150 அடி தள்ளி ஒரு காலி மைதானம் ஒன்று இருந்திருக்குது. இந்த காலி மைதானம் என்னன்னா, ஒரு காலத்தில் இஸ்லாமியர்கள் அங்கே தீமிதி திருவிழா மாதிரி நடத்தி இருந்திருக்காங்க. தீ மிதிக்கக்கூடிய கலாச்சாரம், அதாவது இந்த தீ மிதிக்கக்கூடிய கலாச்சாரம், தீ மிதிக்கிறது இதுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த துளி அளவு கூட சம்பந்தம் கிடையாது. அது முழுக்க முழுக்க ஒரு மூடத்தனமான காரியம். ஆனா அன்னைக்கு நான் சொல்ற ஒரு 100 வருஷத்துக்கு, அந்த 100 வருஷம் 70 வருஷத்துக்கு முன்னாடி அன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு அதுக்கான முழுமையான புரிதல் இல்லாம அந்த மூட நம்பிக்கை செஞ்சாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்ட பிறகு அந்த தீமிதி கலாச்சாரத்தெல்லாம் விட்டுட்டாங்க. அந்த காலி இடம் அங்கேயே தான் இருந்துட்டு இருக்குது. இந்த காலி இடத்துல ஒரு கிணறு இருக்குது, அது ஒரு பொது கிணறு. முதல் என்னன்னா, இந்த காலி இடம் இருக்கு இல்லையா, இந்த காலி இடம் ஒரு நத்தம் புறம்போக்கு, ஒரு அரசு நிலம் தான். அங்க ஒரு பொது கிணறு இருக்குது. ஊர் மக்கள் எல்லாம் அந்த பொது கிணறை பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஒரு அரச மரம் அந்த இடத்துல இருந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த காலி இடம் இருக்குல்ல, அந்த காலி இடத்தோட முனையில, அதாவது ரோட்டை ஒட்டி ஒரு கல் ஒன்று இருந்திருக்கு, ஒரு மயில் கல் மாதிரி இருந்திருக்கு. அந்த மயில் கல்ல சில மக்கள் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு விஷயமா கருதி இருக்கிறாங்க. ஏன்னா சில பல வருஷங்களுக்கு முன்னாடி மலேரியா, டெங்கு மாதிரியான தொற்று நோய்கள் வந்திருக்குது. அப்போ இந்த கல்லை நட்டு வச்சா தோஷம் போயிடும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஊர்ல இருக்கக்கூடிய யாரோ முன்னொரு காலத்துல அங்க ஒரு கல் வச்சிருக்காங்க. அது அப்பப்போ ஒரு சிலர் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு வழக்கம் அந்த இடத்துல இருந்திருக்குது. இப்போ சமீபமா அதை இந்த கல் இருக்கு இல்லையா, இந்த தோஷத்து கல், இந்த கல்லுக்கு திருவிழா செய்யக்கூடிய வழக்கமும் இருந்திருக்குது. ஒரு 10-15 வருஷமா அந்த கல்லின் பேர்ல ஒரு திருவிழாவும் நடந்துட்டு இருக்குது. ஆனா இப்ப சமீபமா ஒரு 3 வருஷமா அந்த காலி இடத்துடைய சென்டர்ல 3 கல் நட்டு வைக்கப்படுது. அதாவது இந்த கல் மயில் கல் மாதிரி இருக்கும், அதுல பாம்பு மாதிரியான சிலைகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு 3 கல் நட்டு வைக்கப்பட்டு அங்கேயுமே வழிபாடு செய்யப்படுது. இதன் பேரிலுமே அங்க திருவிழா நடத்தப்படுது. அங்க திருவிழா நடத்துவாங்க, அங்க ஆடு வந்து கெடா கொடுக்கறது, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். ஆனா இது வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இதுக்கு ஒரு சின்ன எதிர்ப்பு கூட காட்டல. ஏம்பா பள்ளிவாசல் 150 மீட்டர்ல பள்ளிவாசல் இருக்கேப்பா, இங்க போய் ஏன்பா இப்படி சாமி கும்பிடுறீங்க, இங்க ஏன்பா கெடா வெட்டுறீங்கன்னு சொல்லி ஒருத்தர் கூட அங்க எந்த ஒரு கேள்வியுமே கேட்டதில்லை. ஏன்னா இந்த ஜிட்டப்பள்ளி கிராமத்துல இஸ்லாமியர்கள், அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள், அங்க இருக்கக்கூடிய தலித் சமூகத்தை சேர்ந்த மக்கள் எல்லாருமே அண்ணன் தம்பியா ஒரு மாமா மச்சான நட்போட தான் பழகிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையுமே இது வரைக்கும் இருந்ததில்லை. அங்க வழிபாடு தானா நடந்துட்டு இருந்திருக்குது. ஆனா எப்போ இந்த விஷயத்துக்குள்ள சங்கிகள் உள்ள என்ட்ரு ஆகுறாங்களோ அங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. சங்கிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடம் வந்து இந்துக்களுக்கு சொந்தமான இடம், இது கோவிலுக்கு சொந்தமான இடம், கோவிலுக்காக கவர்மெண்ட் சார்பில் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட இடம் அப்படி இப்படின்னு சொல்லி, குறிப்பா இந்த கல் இருக்கு இல்லையா, உள்ள 3 கல் வச்சே 3 வருஷம் தான் ஆச்சு. ஆனா 125வது வருட ஆண்டு விழா திருவிழா, 125வது ஆண்டு திருவிழா அப்படின்னு சொல்லி இப்போ போஸ்டர்லாம் அடிச்சு விட்டாங்க. இதை களத்தில் ஆய்வு செஞ்ச பிபிசி போய் அங்கே போயிட்டு கவர்மெண்ட் சார்பில் ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டதுன்னு சொல்றீங்களே, அந்த டாக்குமெண்ட் கையில் வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது அங்கே இருக்கக்கூடிய யாராலையுமே அந்த டாக்குமெண்ட் எதையுமே காட்ட முடியல. இப்போ அந்த காலி இடத்துல என்ன செய்யறாங்கன்னா, சங்கிகள் உள்ள வந்ததுக்கு பிறகு அந்த இடத்த சுத்தி நாங்கள் சுற்றுச்சுவர் கட்ட போறோம் அப்படிங்கிறாங்க. சுற்றுச்சுவர் கட்டினாலும் பிரச்சனை இல்லை, அவங்க வழிபாடு செய்யற இடத்துல கட்டிட்டு போறாங்கன்னு பார்த்தாலும் இந்த சுற்றுச்சுவர் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இந்த காலி இடத்துக்கு பக்கத்திலேயே ஒரு மாட்டு கொட்டா இருக்குது. இந்த மாட்டு கொட்டா வந்து ஷஃபியுல்லான்னு சொல்லக்கூடிய ஒருத்தருடைய பட்டா நிலம், அவருக்கு பட்டா செய்யப்பட்ட இடம், அதை ஒரு மாட்டு கொட்டாயை பயன்படுத்திட்டு இருக்கிறாரு. இந்த ஷஃபியுல்லா ஒரு மாடு மேய்ச்சலுக்கு போயிட்டதுக்கு பிறகு அந்த சங்கிகள் எல்லாம் சேர்ந்து அந்த மாட்டு கொட்டாயை இடிச்சு நவுத்திட்டு, ஜேசிபியை வச்சு இடிச்சு நவுத்திட்டு அந்த மாட்டு கொட்டாயை சேர்த்து சுற்றுச்சுவர் கட்டுறாங்க. மாட்டு கொட்டா அங்க இருக்கக்கூடிய ஷஃபியுல்லாவுக்கு சொந்தமான மாட்டு கொட்டா, இந்த காலி இடம், காலி இடத்துல இருக்கக்கூடிய பொது கிணறு இருக்குல்ல, அந்த பொது கிணறை இடிச்சு நவுத்திட்டு அதையும் சேர்த்து ஆக்கிரமிச்சிடுறாங்க. அப்புறம் அந்த இடத்த ஒட்டி இருக்கக்கூடிய சிமெண்ட் ரோடு, அது பொது பயன்பாடு இருக்கக்கூடிய சிமெண்ட் ரோடு, அந்த சிமெண்ட் ரோடையும் சேர்த்து சுற்றுச்சுவர் கட்டி இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்ந்து இது எல்லாத்தையும் சேர்ந்து ஆக்கிரமிச்சு இது எல்லாத்தையும் சேர்த்து சுற்றுச்சுவர் கட்ட வராங்க. ஒரு நபரோட இடம், பொது பயன்பாடு இருக்கக்கூடிய பொது கிணறு, அங்க இருக்கக்கூடிய பொது பயன்பாடு இருக்கக்கூடிய சிமெண்ட் ரோடு, இதெல்லாம் சேர்த்து சுற்றுச்சுவர் கட்டுறாங்க. இது மட்டும் இல்லாம சங்கி, நான் சொன்னல, சங்கிகள் உள்ள வந்து பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னு சொல்லி, இந்த பிரச்சனை எப்படிலாம் ஆரம்பிக்குதுன்னா, இங்க காலங்க குறிப்பா அந்த இடத்துல கண்ணன் சொல்லக்கூடிய ஒரு வயசான ஒருத்தர், ஒரு 60-65 வயசு இருக்கும் அவரு. அவர் நேற்று ஏஎன்ஐ செய்திகளுக்கு புதிய தலைமுறை செய்திகள்லாம் பேட்டி கொடுத்தாரு. ஆனா ஏஎன்ஐயோ புதிய தலைமுறையோ அந்த பேட்டியை அவங்க முழுமையா ஒளிபரப்புவாங்களா தெரியல. ஆனா அங்க களத்தில் இருக்கக்கூடிய தமுக சேர்ந்த சகோதரர்கள் அவருடைய முழுமையான பேட்டியை அங்கிருந்து போன்ல வீடியோ எடுத்து நமக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. அதுல கண்ணன் என்ன சொல்றாருன்னா, நாங்க காலகாலமா இங்க தாங்க இருந்துட்டு இருக்கிறோம், இஸ்லாமியர் பாய்மாருங்க நாங்க எல்லாம் காலங்காலமா இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம், எங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ரொம்ப நட்போட இருக்கிறோம். நாங்க ஒரு பக்கம் வழிபாடு செய்வோம், அவங்க ஒரு பக்கம் வழிபாடு செய்வாங்க, நட்போட தான் இருந்தோம். ஆனா அந்த கொஞ்ச நாளா தான் தேவையில்லாத பிரச்சனைலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இதுக்கு முன்னாடி இங்க கடா வெட்டும் போது கூட ஆடு கடா வெட்டக்கூடிய பழக்கம் தான் இருந்ததே தவிர இப்போ தேவையில்லாம பன்றியை கடா வெட்டக்கூடிய பழக்கம் கொண்டு வராங்க. அவங்க மசூதி பக்கத்துல பன்றியை வெட்டுறதால அவங்களுக்குமே அது அருவருப்பா பாக்குறாங்க அப்படிங்கிறாரு. இது இல்லாம கண்ணன் இன்னொரு வார்த்தை என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் எல்லாம் கோயில் திருவிழா வந்து அப்படியே கடந்து போயிடுவாங்க, ஆனா இப்பெல்லாம் வந்து 20 நிமிஷம் அந்த மசூதி கிட்ட நின்று அந்த மோளம் அடிக்கக்கூடிய வேலைகள் ஈடுபடுறாங்க. இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை ஆகுது, இதெல்லாம் தேவையில்லாத வேலை தானே அப்படின்னு சொல்லி களத்தில் இருக்கக்கூடிய அங்கே வாழக்கூடிய இந்து சமூகத்தை சேர்ந்த மக்கள் இது மாதிரியான கருத்துக்கள் சொல்றாங்க. இப்போ இந்த மேலதாளம் அடிக்கிறாங்கன்னு சொன்னோம் இல்லையா, இது என்னன்னா அங்க திருவிழா செய்யும் போது இந்த சங்கிகளோட ஏற்பாட்டில் பள்ளிவாசலுக்கு முன்னாடி வந்து ரொம்ப சத்தமா மேலதாளம் அடிக்கிறது, பள்ளிவாசலுக்கு முன்னாடி வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு மோளம் போட்டு அடிக்கிறது, இஸ்லாமியர்களோட வீடை கடந்து போகும்போது இன்னும் சத்தமா அடிச்சுட்டு அங்கேயே நின்று டான்ஸ் ஆடிக்கிட்டு மேலதாளம் போடுறது. இந்த கோயில் திருவிழா நடக்கக்கூடிய நேரத்தில் பள்ளிவாசலுக்கும் இந்த இடத்துக்கும் ஒரு 150 மீட்டர் தான் இருக்குது. கரெக்டாக அந்த பள்ளிவாசலை ஃபேஸ் பண்ண மாதிரி ஒரு போஸ்ட் கம்பம் இருக்குது. அந்த போஸ்ட் கம்பத்தில் 5 ஸ்பீக்கரை வரிசையாக கட்டி விட்டுருக்காங்க. 5 ஸ்பீக்கரை கட்டிட்டு தொழுகையோட நேரத்தில் கூட, வாங்க சொல்லக்கூடிய நேரத்தில் கூட இந்த ஸ்பீக்கர் ஆஃப் பண்ணாம வேணும்னே ஒரு பிரச்சனை பண்றன்ற நோக்கிலேயே இங்கே சத்தத்தை ரொம்ப சத்தம் அதிகமாக போட்டு விடுறது. அந்த பகுதியில் ஏதாவது ஒரு மரணம் ஏற்படுறது, அங்கேருந்து சாவு ஊர்வலம் போகுது அப்படின்னாலுமே அந்த சாவு ஊர்வலத்தை மாலையெல்லாம் போடுவாங்க இல்லையா? இப்போ நம்ம ஊரெல்லாம் வழக்கமாக பார்ப்போம், மாலையை பிச்சு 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 ரோடெல்லாம் மாலையை போட்டுட்டு ரொம்ப அமைதியாக மோளத்தாளம் அடிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சங்கிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாலை எல்லாத்தையும் கொண்டு வந்து பள்ளிவாசல் மேலேயும் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வீடுகள்லையும் இஸ்லாமியர்களை யாராவது தெருவில் உட்காந்து பேசியிருந்தாங்கன்னா அவங்க மேலே தூக்கி போடக்கூடிய காரியத்தில் ஈடுபடுறாங்க. இது ஏதோ எடுத்தவங்க ஊத்த நாங்கள் யாரும் குற்றச்சாட்டு சொல்லலை, வீடியோ ஆதாரத்தோட நமக்கு அனுப்பி வச்சாங்க. அங்கே 2 இஸ்லாமியர்கள் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இவங்க தொடர்ந்து மாலை தூக்கி போடக்கூடிய வேலைகள் ஈடுபடுறதால அங்கே கேமரா மொபைலில் கேமராவை ஆன் பண்ணி உட்கார வச்சிருக்காங்க. அதே மாதிரி அவங்களும் மாலையை தூக்கி போடுறாங்க. இவங்க உட்காந்துட்டு இருக்காங்க, இவங்க மேலே அந்த சாவு மாலையை தூக்கி போட்டு விடுறது, அங்கே பசங்களை வச்சு சின்ன சின்ன பசங்களை வச்சு இந்த மாதிரி தூண்டி விடக்கூடிய காரியங்கள், அங்கே சின்ன பசங்களை வச்சு இந்த மாதிரி வேணும்னு வெறுப்பேற்றுற மாதிரி டான்ஸ் ஆடுறதுன்னு சொல்லி சங்கிகள் இங்கே உள்ள வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை தொடர்ந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த வருஷம் கோயில் திருவிழா என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாங்கள் பன்றியை கடா வெட்ட போறோம் அப்படின்னு ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த பன்றியை வெட்ட போய் தான் இங்கே பிரச்சனை வருது. ஏன்னா இத்தனை வருஷம் இப்படி ஒரு நடைமுறையில் இல்லை. பள்ளிவாசல் 150 மீட்டர்ல இருக்கக்கூடிய இடத்துல பன்றி வெட்ட போறோம்னா அப்ப வேணும்னு இஸ்லாமியர்கள் கிட்ட பிரச்சனை பண்ணணும். இஸ்லாமியர்கள் பன்றியை ஹராமா பார்ப்பாங்க. பன்றின்ற வார்த்தையை கூட ரொம்ப வயசான இஸ்லாமியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பன்றின்ற வார்த்தையை கூட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது ஹராம் அப்படிங்கிறதால நாலு கால் பிராணி, கட்டக்கால் பிராணி அப்படிங்கிற வார்த்தையை தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அதை வெறுப்பாவும் ஹராமா பார்க்குற நேரத்தில் அந்த இஸ்லாமியரோட பள்ளிவாசல் வந்து 150 மீட்டர்ல புதுசாக கொண்டு வந்து நான் இங்கே தான் பன்றியை வெட்டுவேன் அப்படிங்கும் போது இது வேணும்னே பிரச்சனையை தூண்டுறதுக்கு ஏற்பாடு செய்றாங்க தெரியுமா? அதனால தான் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா இவங்களுடைய நோக்கம் கடா வெட்டுறது கிடையாது, இதை வச்சு கலவரம் உண்டாக்குறதா எங்களுடைய நோக்கம். அதனால எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்போ பிபிசி அங்க களத்தில் ஆய்வு செய்யும் போது அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள்கிட்ட போய் கேட்கும் போது ஒரு சில இந்துக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க முப்பூஜை செய்வோம். முப்பூஜை அப்படின்னா ஆடு, கோழி, பன்றி இது மூணுமே கடா வெட்டி அங்க இருக்கக்கூடிய சாமிக்கு கடா வெட்டுறது பழக்கம் இருக்கு. ஆனா இத்தனை நாளா நாங்க இங்க திருவிழா செய்யும் போது கூட ஆடு கோழியை இங்கே கடா வெட்டிடுவோம், ஆனா பன்றி மட்டும் இங்க கொடுக்க மாட்டோம். ஏன்னா பக்கத்துல பள்ளிவாசல் இருக்கு, இஸ்லாமியர்கள் அதிக அளவில் இங்க வாழ்றாங்க அப்படிங்கிறதால இந்த பன்றியை மட்டும் வேற ஒரு இடத்துக்கு இஸ்லாமியரோட கண்ணுக்கு அப்பாற்பட்டு போய் கடா கொடுத்துட்டு இங்க வந்து செய்ய வேண்டிய சடங்குகளை மட்டும் தான் இங்க செய்வோம்னு சொல்லி பிபிசிக்கு அங்க இருக்கக்கூடிய இந்துக்களே சொல்றாங்க. அப்ப இத்தனை நாளா இப்படி ஒரு நடைமுறை இங்க கிடையாது. சங்கிகள் வேணும்னே இதை வச்சு பிரச்சனை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே இங்க வந்து தேவையில்லாம இங்க கொண்டு வந்து பன்றியை வெட்டுறது, அங்க இருக்கக்கூடிய ஒருத்தருடைய பட்டா நிலம் உட்பட பொது கிணறு உட்பட பொது சிமெண்ட் சாலை உட்பட எல்லாத்தையுமே ஆக்கிரமிச்சு சுற்றுச்சுவர் கட்டி இது மாதிரியான பிரச்சனையில ஈடுபடுறாங்க. அதுக்கப்புறம் தான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் இதை இப்படியே விட்டோம்னா இவங்க ஒரு கலவர சூழலை கொண்டு வந்துருவாங்க. சிக்கந்தர் தர்கால காலங்காலமாக அங்கே மேலே போய் அசைவ உணவு சாப்பிட்டு இருந்தது, மேலே போய் சாப்பிட்ட வழக்கம் இருந்தது. ஆனால் அங்கேயுமே ஒரு பிரச்சனையை பண்ணி எப்படி ஒரு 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 மட்டமான அரசியலை செஞ்சாங்களோ அது மாதிரி இங்கே பண்ண பார்க்குறாங்கிறதுக்காக தான் போலீஸ் கிட்டயுமே அங்கே இருக்கக்கூடிய ஆர்டிஓ மாதிரியான எல்லாருக்கிட்டையுமே கொண்டு போய் இதோட புகாரை கொண்டு போய் கொடுக்குறாங்க. இப்போ இப்படி ஒரு புகார் வந்ததுக்கு பிறகு போலீஸ், கிராம அதிகாரிகள், வட்டாட்சியர், வருவாய் கோட்டாட்சியர் இவங்கெல்லாம் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு வராங்க. ஏன்னா இத்தனை நாள் அமைதியாக தானே இருந்தாங்க, ஏன் இந்த மாதிரி பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்லி இது சம்பந்தமான ஆய்வு பண்ண உள்ள வராங்க. அப்போ வட்டாட்சியர் அந்த இடத்துல களத்தில் வந்து அவங்க ஆய்வு செய்யும் போது அவங்க ஆய்வு செஞ்சுட்டு இது வந்து எந்த ஒரு அனுமதியுமே கொடுக்கப்படலை, இந்த இடத்துல சுற்றுச்சுவர் கட்டுறதுக்கு எந்த ஒரு அனுமதியுமே கொடுக்கப்படலை. ஏன்னா இது வந்து ஒரு நத்தம் புறம்போக்கு, ஒரு அரசு நிலம், இந்த இடத்துல சுற்றுச்சுவர் கட்டுறதுக்கு நாங்கள் அனுமதிக்கவே முடியாதுன்னு சொல்லி அந்த சுற்றுச்சுவர் கட்டுறதுக்கு தடை விதிச்சிட்டாங்க, அங்கே அனுமதி கொடுக்க முடியாதுட்டாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் டிஎஸ்பி, சப் இன்ஸ்பெக்டர் இவங்க எல்லாம் களத்தில் வந்துட்டு போலீஸ் டிஎஸ்பி பிபிசியில் கூட பேசியிருக்கிறாரு. இங்கே நாங்கள் வந்து ஒரு சமாதான கூட்டமே அங்கே ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. அதுலேயுமே கடைசியாக போலீஸ் சொன்ன வார்த்தை என்னன்னா, இத்தனை நாளாக எப்படி ஒரு நடைமுறை இருந்ததோ, இத்தனை நாளாக இங்கே பன்றி வெட்டக்கூடிய கலாச்சாரம் கிடையாது, அந்த நடைமுறை கிடையாது, வேணும்னே இந்த நேரத்தில் வந்து கொடுக்கறது இது தேவையில்லாத பதட்டங்களை ஏற்படுத்தும், அதனால இத்தனை நாளாக எப்படி ஒரு நடைமுறை இருந்துச்சோ அதே ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி நாங்கள் அந்த மக்களுக்கு ஒரு சமாதான கூட்டம் நடத்தினோம். ஆனால் எங்கள்கிட்ட எல்லாம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்களை ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் யாரோ ஒரு சிலர் சொன்னதால அவங்க திரும்ப மறுநாள் எந்த ஒரு அனுமதியுமே இல்லாமல் பன்றியை கடா கொடுக்கறதுக்கு அங்கே வந்திருக்கிறாங்க, அதனால தான் இந்த பிரச்சனை ஏற்பட்டதுன்னு சொல்லி போலீஸ் தரப்புலமே இந்த விஷயத்தை பதிவு செய்கிறாங்க. அதுக்கப்புறம் வருவாய் கோட்டாட்சியர் சுபலட்சுமின்னு சொல்லக்கூடியவங்க அவங்களுமே அதுதான் சொல்றாங்க, இங்க சுற்றுச்சுவர் கட்டுறதுக்கு அரசு சார்பில் எந்த ஒரு அனுமதியுமே கொடுக்கப்படலை, இந்த பன்றி அறுக்கிறது அப்படிங்கிறது இங்க நடைமுறையில் இல்லாத ஒரு கலாச்சாரம், இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட்டது, அதை நாங்கள் எல்லாமே எடுத்து அந்த மக்களுக்கு வந்து தெரிவுபடுத்தணும். ஆனா இப்படி எல்லாம் அரசு அதிகாரிகள் நியாயத்தை அவங்க யாருமே யாருக்கு சார்பா பேசல, அங்க இருக்கக்கூடிய யதார்த்தத்தை மக்கள் ஒற்றுமையா வாழ்றதுக்கு என்ன தேவையோ அதை பத்தி அங்க பேசுறாங்க. உடனே அங்க இருக்கக்கூடிய சங்கிகள், குறிப்பா பச்சை தமிழன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அந்த நபர் தான் அந்த கோயிலில் நான் நிர்வாகி அப்படிங்கிறாரு, அவர் இந்து முன்னணியில நிர்வாகியா இருக்கிறதாவும் அங்கிருந்து தகவல்கள் வருது. இந்த பச்சை தமிழன் சொல்லக்கூடிய நபர் என்ன பண்றாருன்னா, நீங்க முஸ்லீம்களுக்கு ஃபேவரா ஈடுபட்டு இருக்கிறீங்க, முஸ்லீம்களுக்காக எல்லாமே செய்றீங்க அப்படின்னு சொல்லி அந்த வந்திருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் நோக்கி ரொம்ப அவதூறான கருத்துக்கள் பேசி அவங்கள ரொம்ப தரக்குறைவா பேசி அவங்கள பணி செய்ய விடாம இது மாதிரியான காரியத்தில் ஈடுபட்டாரு.
அதுக்கப்புறம் அங்கே வந்து இந்த கிராம அதிகாரிகள் எல்லாமே போலீஸ் கிட்ட ஒரு புகார் கொடுக்குறாங்க. போலீஸ் அந்த புகாரின் அடிப்படையில் ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அந்த சங்கியை அரெஸ்ட் பண்றாங்க. அந்த பச்சை தமிழன் சொல்லக்கூடிய நபரை அரெஸ்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த நபர் இப்போ சமீபத்தில் ஜாமீன்ல ரிலீஸ் ஆயிட்டாரு. அப்போ போலீஸுடைய கருத்து, கிராம அதிகாரிகளுடைய கருத்து எல்லாமே என்னன்னா, இங்க காலங்காலமா மக்கள் அமைதியா இருந்துட்டு இருந்தாங்க. இவங்க தான் தேவையில்லாம அந்த இடத்தை ஆக்கிரமிக்கிறது மட்டும் இல்லாம அங்க பன்றியை கொண்டு வந்து இது மூலியமா ஒரு பிரச்சனையை உண்டாக்க பாக்குறாங்கன்றது அங்க களத்துல இருந்து வரக்கூடிய தகவல் மூலியமா நம்மளால முழுமையா புரிஞ்சுக்க முடியுது. அதனால தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை உண்மையிலேயே இது மாதிரியான ஒரு பிரச்சனை தலை தூக்குதுன்னும் போது அந்த இடத்துல உண்மையிலே சுமூக தீர்வு எட்டுறதுக்கான எல்லா வேலைகளுமே செஞ்சுட்டு இருக்காங்க. அதை இன்னும் வீரியமா செய்யணும். இது மாதிரியான, ஏன்னா ஊருக்கு ஒருத்தர் இந்த மாதிரி கிளம்பி வராங்க, அவங்களுடைய அரசியல் இருப்பு தக்க வைக்கிறதுக்காக, கட்சியில மேலிடத்துல ஒரு பதவி வாங்கணுங்கிறதுக்காக இது மாதிரி பல நபர்கள் கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் முளையிலேயே கிள்ளக்கூடிய விதத்துல பாரபட்சம் இல்லாம, அது எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், பாரபட்சம் இல்லாம நடவடிக்கை எடுத்து மக்கள் இத்தனை காலமா எப்படி அமைதியா ஒற்றுமையா வாழ்ந்துட்டு இருந்தாங்களோ அந்த ஒற்றுமையும் அமைதியும் அவங்கவுங்க வழிபாட்டுக்கான சுதந்திரம், அவங்கவுங்க வழிபாட்டுக்கான உரிமை அது எப்பவுமே கொடுக்கப்படணும் அப்படிங்கிறதான் இங்க மக்கள் அரசு முன்னாடி வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையா இருந்துட்டு இருக்குது. கூடவே இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையுமே நம்ம சொல்லணும்னு ஆசைப்படுறோம். குறிப்பா அங்க இருக்கக்கூடிய தமுமுகவை சேர்ந்த சகோதரர்கள் அவங்கள நியாயமா நம்ம மனசார பாராட்டலாம். ஏன்னா இப்படி ஒரு பிரச்சனை நடந்த உடனே தேவையில்லாத ஒரு பிரச்சனையை உருவாக்கி அது மூலியமா மதம் முதல்ல உண்டாக்குறாங்கன்னு தெரிஞ்ச உடனே தமுமுக சேர்ந்த சகோதரர்கள் அங்க போய் நியாயமா போய் எங்கெல்லாம் புகார் கொடுக்கணுமோ அந்த புகாரை சட்டப்படி அதுக்கான ஆக்ஷனுமே எடுத்தாங்க. சரி, சட்டப்படி புகார் கொடுத்தாச்சு. ஆனா இங்க சங்கிகள் பண்ணக்கூடிய பிரச்சனையால பதிலுக்கு இங்க ஒரு எதிர்வினையா யாராவது ஏதோ பிரச்சனை பண்ணிடக்கூடாது. அப்படி ஒரு பிரச்சனை பண்ணா சங்கிகள் நினைக்கிறது அங்க நடந்துரும். அவன் பிரச்சனை பண்ண கலவரம் வரணும்னு நினைக்கிறான். அப்படி ஏதாவது நடந்துருச்சுன்னா இந்த ஒற்றுமை கெட்டு போயிடும், இந்த சமூக அமைதி கெட்டு போயிடும். அப்படிங்கிறதுக்காக அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்கள்கிட்டுமே நம்ம அமைதியாக ஃபேஸ் பண்ணுவோம், சட்டப்பூர்வமாக எதுவுமே அணுகலாம், ஜனநாயக ரீதியாக அணுகலாம் அப்படின்னு சொல்லி அந்த மக்களுக்கும் சொல்ல வேண்டிய அறிவுரையும் சரியான முறையில் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம இந்த விஷயம் கேள்விப்பட்டோன்னே அங்க போய் கேட்கும் போது அங்க இருக்கக்கூடிய தமுக சேர்ந்த சகோதரர்கள் ஒவ்வொரு எவிடன்ஸை நமக்கு அனுப்பி வச்சாங்க. அங்க இருக்கக்கூடிய பள்ளிவாசல் 1959 ரெஜிஸ்டர் பண்ண டாக்குமெண்ட் உட்பட இந்த பட்டாசு தூக்கி போடுறது, சாவு ஊர்வலத்தில் மாலை தூக்கி போடக்கூடிய விஷயங்கள், அங்க இருக்கக்கூடிய கிணறுடைய போட்டோ, அந்த அவருக்கு சொந்தமான அந்த சஃபியுல்லாவுக்கு சொந்தமான மாட்டுக்கொட்டா, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையுமே தரவு ஆதாரங்களோட, எதுவுமே ஆதாரம் இல்லாமல் நாங்கள் பேசலாம்னு சொல்லி எல்லா விஷயங்களையுமே ஆதாரத்தோட நமக்கு அனுப்பி வச்சு அந்த மக்கள்கிட்டயுமே ஒற்றுமை இருக்கணும், அதே நேரத்தில் சங்கிகளுடைய கலவர அரசியல் எதிர்த்து சட்ட ரீதியாக அணுகணும் அப்படிங்கிறதுல தமுமுகவுடைய சகோதரர்கள் உண்மையால களத்தில் சிறப்பான பணி செய்றாங்க. அவங்களுக்கு Pettai Tv சார்பில் மிகப்பெரிய வாழ்த்துக்களை பதிவு செஞ்சுக்கிறோம். இதனால திரும்ப அதுதான், இந்த தமிழ்நாடு எப்பவுமே ஒரு அமைதிக்கான மண். இங்க வந்து எப்படியாவது இந்த வட மாநிலத்தில் ராமநவமி ஊர்வலத்தில் எப்படியெல்லாம் பிரச்சனையை உண்டாக்குறாங்களோ அது மாதிரி ஒரு சூழலை இங்க உருவாக்குறதுக்காக பல திட்டங்கள் போடுறாங்க. இப்ப சமீபத்தில் அமித்ஷா கூட மதுரையில் வந்து பேசின பேச்சுமே பார்த்தோம்னா இது திருப்பரங்குன்ற மலையை சிக்கந்தர் மலைன்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்லி அவருமே தேவையில்லாத ஒரு பிரிவினையை தூண்டக்கூடிய பேச்சை தான் பேசிட்டு இருக்காரு இல்லையா? அதனால இங்க தாமரை மலர் வைக்கிறதுக்கு பல வகையான திட்டங்கள் போடுறாங்க. மக்கள் நாம தமிழ்நாடு மக்கள் நம்ம பகுத்தறிவோட சிந்திரிச்சு இந்த சங்கிகளுடைய கலவர அரசியலுக்கு எங்கேயுமே துளி அளவு கூட இடம் கொடுத்துறாம இது ஒரு பகுத்தறிவு வாய்ந்த மண் தான், இது பெரியாரோட மண் தான் அப்படின்னு நிரூபிச்சு காட்ட வேண்டியது நம்மளுடைய ஒற்றுமையில மட்டுமே இருக்குது. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.